வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் நற்செய்திகளை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்றைய நற்செய்தியின் தலைப்பு தீபாவளி வாழ்த்துச் செய்தி. நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வெளியிடப்படும் சிந்தனைகளை தூண்டும் காணொளிகள் குறித்து நல்ல பல ஆக்கப்பூர்வமான கருத்துக்களையும் ஆதரவுகளையும் அளித்து வருகின்ற அனைத்து நல் உள்ளங்களுக்கும் இனிய தீபாவளி திருநாள் வாழ்த்துக்கள். அனைவரின் இல்லங்கள் தோறும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தீபங்களாக ஒளிர்ந்து துன்ப இருளை போக்கி இன்பங்களை நல்கட்டும் என்று வேண்டிக் கொண்டு இன்றைய நாள் பதிவினை வழங்குகின்றேன். பண்டிகை அல்லது விழா என்றாலே உறவுகள் அனைவரும் ஓரிடத்தில் ஒன்று கூடுவார்கள். அன்பினை ஒருவருக்கு ஒருவர் பரிமாறிக்கொள்வார்கள். இதில் சமயம், மதம், சாதி, இனம் பற்றி பேசுவதற்கு சிறிதும் இடமில்லை. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று முழங்கிய கணியன் பூங்குன்றனார் வழித்தோன்றிய தமிழ் குடிகள் அனைத்து உயிர்களையும் தம் உயிர் போல் பாவிக்க வேண்டும் என்ற மைய புள்ளியிலிருந்து சிறிதும் விலகாதிருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். சமயத்தின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், சாதியின் பெயரால் பிரித்தாளும் சூழ்ச்சியை இன்று பலரும் செய்து வருகின்றார்கள். இந்த சூழ்ச்சி வலையில் சிக்காமல் இருப்பதுதான் நம் முன்னே இருக்கும் பெரும் சவால். நாம் உணர்ச்சிகளுக்கு ஆட்படுவதால் நம் உள்ளே சார்புத்தன்மை தோன்றிவிடுகின்றது. இந்த சார்புத்தன்மையின் காரணமாக சரி தவறு என்ற இருமைகளுக்குள் நாம் சிக்கிவிடுகின்றோம். இருமைகளுக்குள் சிக்குண்ட நம்மை துண்டாடி சிலர் எளிதாக லாபம் அடைகின்றார்கள். எதற்காகவும் யாருக்காகவும் நம்முடைய உரிமைகளை விட்டு கொடுக்காதிருப்பதும் அதே வேளையில் பிறரின் உரிமைகளை பறிக்காது இருப்பதும் தான் உண்மை சுதந்திரம் என்று அழைக்கப்பட வேண்டும். கூறப்பட்ட இந்த கருத்தில் முற்பகுதியை மட்டும் எடுத்துக்கொண்டு பிற்பகுதியை ஏற்க மறுத்தால் பிரிவினைவாதம் தலை தூக்கும். என்னுடைய தாய் அழகானவள் என்று கூறும் உரிமை அனைவருக்குமே உண்டு. எனவே சமயம், மொழி, சாதி, இனம் என்ற அனைத்திலுமே தனித்தன்மைகள் இருக்கின்றன.
இந்த தனிப்பட்ட தத்துவ கருத்துக்களின் அடிப்படையில் உயர்வு தாழ்வு கற்பித்தல் தவறு என்று உணர வேண்டும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று குறள் கூறுகிறது. அனைவருக்குமான பொது அல்லது சமூக அறத்தை எவர் கூறினாலும் கூறுகின்ற நபர் யார் என்பது முக்கியமல்ல. அதில் உண்மைத்தன்மை இருக்கின்றதா இல்லையா என்று ஆராய்ந்து ஏற்பதுதான் அறிவுடைமை என்று இந்த குறள் கூறுகிறது. பெரியோரை புகழ்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே என்று கூறிய சமூகத்தின் வழிவந்த தமிழ் குடிகளிடம் உயர்வு தாழ்வு இழிவு சிறப்பு என்ற இருமை கருத்துக்கள் எங்கிருந்து முளைத்தன என்று புரியவில்லை. மொழி அரசியல், சாதி அரசியல், சமய அரசியல், மத அரசியல் என பல கோர வடிவங்களில் இன்றைய அரசியல் அல்லல் பட்டு கொண்டிருக்கிறது. செல்வம், செல்வாக்கு, அதிகாரம் என்ற இந்த மூன்றும் ஓரிடத்தில் அமைந்துவிட்டால் அங்கே ஒரு எஜமானன் உருவாகிவிட்டான், பல அடிமைகள் உருவாகிவிட்டார்கள் என்று பொருள். இன்று நிகழ்ந்து வருகின்ற சமூக அவலங்களை சற்று உற்று நோக்கி பாருங்கள். முன்னர் கூறிய இந்த மூன்றும் தான், அதாவது செல்வம், செல்வாக்கு, அதிகாரம் என்ற மூன்றும் தான் பல அவலங்களுக்கு பின்னே உள்ள மிக முக்கிய காரணமாக இருக்கின்றது என்பதை உணர்வீர்கள். உறவுகளுக்கு இனிப்புகளை வழங்கி உறவுகளோடு வாழ்த்துக்களை பகிர்ந்து இன்பமாக இருக்கும் இந்த தருணத்தில் துன்பங்களை சுமந்து கொண்டு வாழும் பல உறவுகள் இங்கே இருக்கின்றார்கள் என்பதையும் மறக்காமல் நினைவில் கொள்ளுங்கள். குடும்ப உறுப்பினரின் ஆரோக்கிய குறைபாடு காரணமாக மருத்துவமனைகளில் குவிந்திருக்கும் குடும்பங்கள், பொருளாதார பற்றாக்குறையின் காரணமாக பண்டிகையை கொண்டாட முடியாமல் வறுமையில் சிக்கி வாடும் குடும்பங்கள், பெற்ற பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்கள் முதியோர் இல்லங்களில் வசிக்கும் சூழல், தாய் தந்தை யார் என்றே தெரியாமல் அனாதை என்ற பட்டத்தை சுமந்து திரியும் சிறார்கள், கரூர் சம்பவம் போன்று எதிர்பாராத விபத்துக்களில் உறவுகளை பறிகொடுத்த குடும்பங்கள் என எண்ணிலடங்காத ஆற்றாமையில் இருக்கும் உறவுகளை இனம் கண்டறிந்து அவர்களுக்கு ஆறுதல் மொழி கூறுவது, வேண்டிய உதவிகளை செய்வது தீபாவளி பண்டிகையின் ஒரு பகுதியாக மாற வேண்டும் என்று விரும்புங்கள். புத்தாடை உடுத்தி பட்டாசு வெடித்து விருந்துண்டு மகிழ்வது மட்டும் தீபாவளி கொண்டாட்டம் அல்ல. இவற்றோடு முன்னர் கூறிய பாதிப்புக்கு உள்ளான உறவுகளையும் அரவணைத்து ஆற்றுப்படுத்துதலும் தீபாவளி கொண்டாட்டத்தின் ஒரு பகுதி என்பதை ஒவ்வொரு தனி மனிதனும் உறுதி எடுத்துக்கொண்டு அதற்கு செயல் வடிவமும் தந்துவிட்டால் இல்லங்களில் மட்டுமல்ல அனைவருடைய உள்ளங்களிலும் அன்பு ஒளி பரவும் என்று கூறுகிறேன். இத்தகைய நல்ல மாற்றத்திற்கு ஆட்பட்ட சமுதாயம் மட்டுமே தீபாவளி பண்டிகையை கொண்டாடும் தகுதியுடைய சமுதாயம். எனவே உங்களால் இயன்ற உதவிகளை, பங்களிப்பினை பயன் நோக்கம் கருதாமல் தன் முனைப்பின்றி விளைவுகள் மீது பற்று இன்றி பிறருக்கு பகிர்ந்து அளியுங்கள். உங்களுடைய உள்ளத்தில் ஆனந்தம் என்ற தீபம் சுடர்விடும். அதன் உள்ளே அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் காட்சி தெரியும். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று வள்ளுவர் கூறிய நிறைமொழிக்கு ஏற்ப படைப்பில் உள்ள உயிரினங்களுக்கு இடையே உயர்வு தாழ்வு பாராட்டாமல் ஒருங்கிணைந்த அரவணைப்பு வாழ்க்கை வாழ வேண்டும். நிறை குறையை போக்கி அதனை நிறைவாக்க வேண்டும். சிலரிடம் செல்வம் கல்வி மிகையாக இருக்கும். இவ்வாறு மிகையாக இருக்கும் மிகை செல்வம் மிகை கல்வி என்பது அவர்களுக்கு மட்டும் உரித்தானது அல்ல. அவைகள் அனைத்தும் மற்றவர்களுக்காக பகிர்ந்து அளிக்கப்பட வேண்டியவைகள். இவைகளை செய்யும் வாய்ப்பை அம்மையப்பர் அவர்களுக்கு வழங்கி இருக்கின்றார் என்று உணர்ந்துவிட்டால் சமூகத்தில் ஒருவன் கூட வயிற்று பசியாலும் அறிவு பசியாலும் வாடமாட்டான். மிகை குறையை அரவணைக்க வேண்டும் என்பது இயற்கை வகுத்த ஒழுங்கு. இந்த இயற்கை ஒழுங்கு என்பது அம்மையப்பரால் ஏற்படுத்தப்பட்ட அற்புதமான ஏற்பாடு. இந்த இறை ஏற்பாட்டினை மதித்து ஒழுங்கினை ஏற்று வாழ்பவர்கள் இறைவனின் அன்பு அருள் என்ற அறக்கருணைக்கு பாத்திரமாகின்றார்கள். மீண்டும் பிறவாமை என்ற நிலையை எட்டுகின்றார்கள். இறை ஒழுங்கை மீறி சுயநலத்தோடு வாழ்பவர்கள் ஈனமான பிறவிகள் என்ற மரக்கருணைக்கு ஆட்படுகின்றார்கள். இன்று நாம் வாழுகின்ற சமகாலத்து அரசியலும் சரி, ஆன்மீகமும் சரி, பயன் நோக்கங்களுடன் நம் மீது போர் தொடுக்கின்றன. இந்த தாக்குதல்களில் இருந்து நம்மை தற்காத்து கொண்டு உண்மையின் வழியில் பயணிப்பது என்பது மிகப்பெரிய சவாலான விடயமாக இருக்கின்றது. இருமைகளுக்கும் முன் முடிவுகளுக்கும் ஆட்படாத உண்மை விழிப்புணர்வு என்ற ஆயுதத்தின் வழியாக மட்டுமே நம்மை நாம் தற்காத்து கொள்ள இயலும். இந்த இனிய தீபாவளி திருநாளில் இல்லங்கள் தோறும் தீபங்களை ஏற்றுங்கள், புற இருள் அகலட்டும். உள்ளங்கள் தோறும் விழிப்புணர்வு தீபத்தை ஏற்றுங்கள், அக இருள் அகலட்டும், ஆனந்தம் மலரட்டும்.
சாதி, மதம், சமயம், இனம், மொழி வேறுபாடுகளை கடந்த சமூக மேம்பாட்டுக்கான திருநாளாக இன்றைய தீபாவளி திருநாள் அமையட்டும் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.